வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் ஷாம் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
அ எடப்பாடி வந்து கட்சியில அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க இல்ல யாரையோ கட்சியை விட்டு நீக்கிட்டே இருக்கிறாரு. எனக்கு என்ன தோணுதுன்னா, அவர் தொடர்ந்து அம்ப மட்டுமே உடைச்சு போட்டுட்டே இருக்காரு. வில்லோட நெருக்கமான உறவுல இருக்காரு அப்படின்னு தோணுது. அது நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த மாதிரிதான் இருக்காரா? இப்போ செங்கோட்டையன் ஓபிஎஸ்
அப்படின்னா வில்லுன்னு நீங்க சொல்றது யார்?
செங்கோட்டையன்
யார? பிஜேபியவா?
ஆ ஆமா சார், பிஜேபியே தான்.
அண்ணா பிஜேபி வந்து தமிழ்நாட்டுல அந்த வில்லுங்கிற அளவுக்கு போகலைங்க. என்ன பிஜேபி எதிர்ப்பு வாக்கு ஜாஸ்தியா இருக்குல்ல.
ம்.
இப்போ நான் ஆரம்பத்துல சொன்ன எம்ஜிஆர் உதாரணத்துல எம்ஜிஆர் வாங்கின வாக்கு சதவீதம் முப்பது தான், எழுபது சதவீதம் எதிர்ப்புன்னு தான் நீங்க கணக்குல எடுக்கணும். திமுக இருபத்தி நாலு தான் இப்போ அதுல. அப்படின்னா எழுபத்தாறு சதவீதம் எதிர்ப்பு. ஆனா தேர்தல் அரசியல்ல எதிர்ப்பு வாக்கு வங்கியை பிளவுபடுத்துவதன் மூலமாக மிக எளிதாக வெற்றி பெறலாம். எல்லாருக்கும் தெரிஞ்ச கணக்கு தான். ஃபர்ஸ்ட் பாஸ்ட் போஸ்ட், யார் முதல்ல ஓடி வராங்களோ அவங்களுக்கு வெற்றி.
ம்.
பின்னாடி ஒரு ஓடி வர்றவங்க நூல் இலையில கூட வெற்றியை தவற விடுவாங்க. அவ்வளவுதான், கதை முடிஞ்சது. அப்போ எதிர்ப்பு வாக்கு வங்கி எந்த கட்சிக்கு அதிகம்னு நம்ம பார்க்கணும். மெயின் பார்ட்டிகள்ல திமுக, அண்ணா திமுக, பிஜேபி, காங்கிரஸ், இப்படி கணக்கில் எடுத்து பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கான எதிர்ப்பு வாக்கு வங்கி அதிகம். எப்போதுமே தொண்ணூறு சதவீதம் வரும் அவங்க கணக்குப்படி. பத்து சதவீதம் வாக்குன்னா தொண்ணூறு சதவீதம் எதிர்ப்பு. அப்ப அவ்வளவு எதிர்ப்பு வாக்கு வங்கி வைத்திருக்கிற ஒரு கட்சியை வந்து நம்ம வில்லாக ஒப்பிட முடியாது. அது எந்த இடத்துல பவர் ஆகுது அப்படின்னா அவங்க டெல்லியில ஆட்சியில இருக்கிறதுனால பவர் ஆகுறாங்க. ஆனா
இல்ல இப்போ ஓபிஎஸ் செங்கோட்டையன் எல்லாம் அவங்க தானே ஏவி விடுறாங்க தொடர்ந்து.
அது ஃபெயிலியர் தானே ஆகுது. ஏவி விட்டாலும் ஒண்ணுமே அந்த வில்லு சரியான வில்லாக இருந்திருந்தா அம்பு வந்து சரியா தைச்சிருக்கும்ல. குறி வைக்க தெரியலன்னு தானே அர்த்தம்.
ம், ம்.
கரிகாலன் வைத்த குறி தப்பவே தப்பாதுன்னு பாருங்க எம்ஜிஆர் ஒரு படத்துல.
ம்.
அப்படி தப்புமானால் அப்படின்னு எதிர்கேள்வி வில்லன்ட்டேந்து வரும். அப்படி தப்புமானால் கரிகாலன் குறி வைக்க மாட்டான்னு பதில் சொல்லிடுவார்.
ம்.
ஒரு பழைய படம் பேர் நான் மறந்துட்டேன், ரொம்ப ஃபேமஸ் ஃபேமஸான வசனம். எதுக்காக சொல்ல வரேன்னா, நீங்க சரியா குறி வைக்கணும்.
ஓகே.
தமிழ்நாடு அரசியல் அது கொஞ்சம் பிற மாநில அரசியல்ல இருந்து ரொம்ப மாறுபட்டதுங்க, கொஞ்சம் விசித்திரமானதும் கூட. அப்போ டெல்லியில இருந்துகிட்டுலாம் தமிழ்நாட்டுக்கு குறி வைப்பது அம்பு விடுவதெல்லாம் ஒன்றும் வேலைக்காகிற விஷயம் கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்க லோக்கல் லீடர்ஸ் அதுக்கு தயாரா இருக்கணும். அப்படி இங்க வந்து நயினார் நாகேந்திரன் அப்படியான தயார் நிலைமையில இருக்கா தெரியல. அவரும் நீங்க சொன்ன சாஃப்ட் சாஃப்ட் லிஸ்ட் தான்.
<unintelligible> ம்.
ஆமா ஆமா, நம்ம செங்கோட்டையன் மாதிரி இல்ல மத்தவங்க மாதிரி சாஃப்ட் தான், அதிரடியான அரசியல்வாதின்னு சொல்ல முடியாது.
அவர் எடப்பாடி கிட்ட பணிஞ்சு போற மாதிரி ஃபீல் ஆகுது.
பை நேச்சரே அவர் அப்படிதாங்க. அவர் ரொம்ப காலமா தெரிஞ்சவர் தான், அதிமுகல இருந்தவர் தான்.
ம்.
பை நேச்சர் அப்படிதான். நீங்க ஜெனரலாவே ஊர்களில் பாத்தீங்கன்னா அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் வந்து திமுக தான் பண்ணும்.
ம், ம்.
அதிமுக பயிற்சியே என்னன்னா நான் அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் தான். அதாவது ஊர்ல அப்படி எல்லாரோடையும் ஒத்து போறது மூலமா, கொஞ்சம் சௌஜன்யமா பழகுறது மூலமா, இங்கிதமா இருக்கிறது மூலமா, மக்கள் செல்வாக்க கொஞ்சம் கொஞ்சமா பில்டப் பண்றது மூலமாக ஒட்டுமொத்தமா எம்ஜிஆருங்கிற இமேஜ், ஜெயலலிதாங்கிற இமேஜ், அப்படிதான் அதிமுக வெற்றியே. அதான் நீங்க நல்ல தோற்றம் வளர்ச்சி ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாகவே அது தெரியும். திமுக அக்ரஸிவா இருக்கும். அதாவது கீழே இருக்கவங்க எல்லாருமே வந்து சிற்றரசர்களா இருப்பாங்க, குறுநில மன்னர்களா இருப்பாங்க, இல்ல வந்து குறைஞ்சபட்சம் அவங்க ஒரு ஸ்ட்ராங் பர்சனா இருப்பாங்க. ஒரு ஸ்ட்ராங் பார்ட்டி அது எப்பவுமே.
ம், ம்.
நான் இப்போன்னு சொல்லலைங்க, கடந்த ரொம்ப வருஷமா இதுதான். அப்போ ஊர்களில் என்ன ஆகுனாங்க, காஸ்ட் காம்பினேஷன் வரும், ஜாதி கணக்குகள். ஜாதி கணக்குகள் வரும்போது மிக இயல்பாக டாமினன்ட் கம்யூனிட்டி, ஒரு அதிகமாக இருக்கிற எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கிற கம்யூனிட்டி மற்ற கம்யூனிட்டிகள்ல இருந்து ரொம்ப டாமினண்டா வர்ற பொலிட்டீஷியன்ஸை விரும்ப மாட்டாங்க. ரொம்ப கெத்து காட்டுறான், சீன் போடுறான், வந்தா பண்றான், இவனையெல்லாம் வந்து ஊர்ல வளர விட்டோம்னா அது நல்லா இருக்காது அப்படின்னு அவங்க நினைப்பாங்க.
ம்.
காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அப்படிதான் இருந்தது. இது பொதுவான மைண்ட் செட்.
மனநலம்.
அதை ஆ எம்ஜிஆர் வந்து அதை பயன்படுத்திக்கிட்டாரு. அதாவது நம்ம கட்சி, ஆனா அது வந்து அதிரடியா இருக்காது, அப்படியே மக்களோட மக்களா இருக்கிறதா. நாடோடி மன்னன் படத்துல வசனம் வரும், இளவரசி நீங்கள் மாடியிலிருந்து மக்களை பார்க்கிறீர்கள், நான் மக்களோடு நின்று மாடியை பார்க்கிறேன். இதுதான் எம்ஜிஆர் பாணி அரசியலுங்க, சிம்பிளா சொன்னா. அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில பிஜேபி அதிமுக கூட்டணியை கூட நான் தப்புன்னு சொல்ல, ஏன்னா ஜெயலலிதாமா வச்ச கூட்டணி தான் அது, அதை கூட நான் தப்புன்னு சொல்ல. பிஜேபிக்கான டாமினன்ஸ் இருக்குங்கிறத செங்கோட்டையனும் ஒத்துக்கிறாரு, ஓபிஎஸும் ஒத்துக்கிறாரு, எடப்பாடியும் ஒத்துக்கிறாரு. பிஜேபி தான் எங்களுக்கு மோர் பவர்ஃபுல்னு சொல்றாரு. அதான் சிக்கல். டெல்லியில ஆட்சி நடத்திட்டோம், அதை பத்தி வேற விஷயம். பட் பிஜேபி வந்து பவர்ஃபுல் பார்ட்னர் அப்படிங்கிற அந்தஸ்துக்கு கொண்டு போய் விடுறது அதிமுக நல்லதா?
ஜெயலலிதாவும் பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காங்க. கலைஞரும் டிஎம்கேவும் பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காங்க. ஆனா அவங்க வந்து பிஜேபிய சைட்லைன் பண்ணிட்டு திராவிட கொள்கை இல்ல அவங்கள வந்து முன்னிறுத்தி அரசியல் பண்ணாங்க. இவங்க வந்து கொள்கை ரீதியாவே பிஜேபியோட பொருந்தி போறாங்களோ அப்படின்னு தோணுது. இப்ப வந்து வேலுமணி வந்து ஆர் எஸ் எஸ் ஓட கூட்டத்துல பங்கேற்றாரு. இப்ப இவரு செங்கோட்டையன் நேத்து பிரஸ் மீட்ல என்ன சொல்றாருன்னா, தடை செய்யப்பட்ட ஒரு கட்சி மாநாட்டுல வச்சு இவர் வந்து பிஜேபிக்கு எதிராக பேசினாரு அப்படின்ட்டு எஸ்டிபிஐ இதுல பார்ட்டிசிபேட் பண்ணது ஏதோ ஒரு தப்பான விஷயம் அப்படிங்கிற மாதிரி செங்கோட்டையன் பேசுறாரு. இது வந்து அவங்க கொள்கை ரீதியாவே இந்துத்துவாவை அப்படியே மெல்லமா அடாப்ட் பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த இடம் கொஞ்சம் குழப்படியான இடம் தாங்க. ஏன்னா எஸ்டிபி கூட்டத்துல பேசுனதா அதே மாதிரி இஸ்லாமிய கட்சிகள் கூட்டத்துல ஜெயலலிதாவும் பேசியிருக்காங்க. சரி, இதுல வந்துங்க தொண்ணூத்தெட்டு ஜெயலலிதா பிஜேபி கூட்டணி, அந்த கூட்டணி தொடர்பான அந்த பூர்வாங்க கூட்டத்துல ஒரு கூட்டத்துல நானும் கலந்துக்கிட்டேன். அப்பதான் முதல் முதல்ல சொல்றாங்க அம்மா, இந்த தேர்தல், அதாவது மக்களவை தேர்தல் தொண்ணூத்தாறு பெரிய கஷ்டமான காலகட்டம், ஆட்சி போயிருச்சு, வழக்குகள் அடுத்தடுத்து வழக்குகள், சட்டமன்ற தேர்தல் தோல்வியை தொடர்ந்து வந்து உள்ளாட்சி தேர்தல் தோல்விகள், இக்கட்டான சூழல், ஒரு நல்ல கூட்டணி அமைஞ்சா வெற்றி பெற முடியும். திடீர்னு சென்ட்ரல்ல ஆட்சி போயிருச்சு, கலைஞ்சிருச்சு, தேர்தல் வந்துருச்சு, எதிர்பாராத விதமா வந்து எம்பி தேர்தல் வந்துருச்சு. அப்ப பிஜேபியோட கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வந்திருக்கு. அப்ப கருத்து கேட்கும்போது நான் ஆமா அதுல கொஞ்சம் பிளஸ் இருக்கு மைனஸ் இருக்குன்னு அதை அவங்க ரசிக்கல. மைனஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது, பிளஸ் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி அவ்வளவுதான். அந்த கூட்டத்துல நமக்கு அடுத்த கருத்து சொல்ற வாய்ப்பு இல்லை, கூட்டத்தை விட்டு அனுப்பிட்டாங்க. ஆனா தொண்ணூத்தெட்டு கூட்டணிக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தல் வருது. தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு திமுக ஆட்சி, பொற்கால ஆட்சி தொடரன்னு தான் வாக்கு கேட்டாங்க. ஓரளவுக்கு நல்ல ஆட்சிங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக வந்து தொண்ணூத்தி ஒன்பது பிஜேபி கூட்டணியில இடம்பெற்றதுனால ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலையும் தொடர வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக பிஜேபி கூட்டணி அது எடுபடவே இல்லை, பெரிய அளவுக்கு ஃபெயிலியர் அது. அப்பவுமே திமுக ரொம்ப பின்னாடி இழுத்துது. இந்த உதாரணம் சட்டமன்ற தேர்தலுக்கு பொறு நம்ம பிஜேபி கூட்டணி ஒர்க் அவுட் ஆகாதுங்கிறது ஜெயலலிதாமாவுக்கு நல்லாவே தெரியும். ரெண்டாயிரத்தி நாலு மக்களவை தேர்தல் அதிமுக பிஜேபி கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது தோல்வி, அதிமுக ஆட்சியில் இருந்தப்ப. சட்டமன்ற தேர்தலில் எல்லாம் உஷாராயிட்டாங்க. ஏன்னா இங்க வந்து அந்த இந்துத்துவ கொள்கைகள் நீங்க ஆரம்பத்துல குறிப்பிட்டீங்களா, இவங்கெல்லாம் சாஃப்ட் இந்துத்துவா மாதிரி தெரியுறாங்களே என்ன, சாஃப்ட் இந்துத்துவ ஜெயலலிதா கொள்கை. அதாவது மேட்டுக்குடி மக்கள் வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடாம அதிமுக ஓட்டு போட்டாங்க, ஏடிஎம்கே ஓட்டு போட்டாங்க. ஜெயலலிதா மக்களாம் அப்படிதான், அது வேற விஷயம். ஆனா நம்மளே வந்து சாஃப்ட் இந்துத்துவாவா வெளிக்காட்டிக்கிறதோ இல்ல வந்து ஹார்டு கோர் இந்துத்துவாவா காட்டிக்கிறதோ, ஏன்னா செங்கோட்டையன் என்னங்க சொன்னாரு, டெல்லிக்கு போய் அமித்ஷா பார்க்க போறாரு, நான் ஆன்மீக பயணமா ஹரித்வார் போறேன்னு சொன்னாரு இல்லையா? போறேன்னு சொல்லிட்டு அங்க போயிட்டாரு, அமித்ஷா வீட்டுக்கு போயிட்டாரு. இது வந்து இங்க கொஞ்சம் எடுபடாது, இங்க ரசிக்கிறது இல்லை. குருவாயூர் கோயிலுக்கு போய் ஜெயலலிதாமா யானைக்குட்டியெல்லாம் பரிசு கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணு தான். ஆனா அந்த தோற்றம் வந்து வேற. அதை எப்படி அவங்க ஈக்குவலைஸ் பண்ணாங்கன்னா சங்கராச்சாரியாரை கைது செஞ்சு ஈக்குவலைஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு நுணுக்கமான ஒரு அரசியல் பார்வை வந்து பிற தலைவர்களுக்கு இல்லை. அது வரவும் முடியாதுன்னு வைங்களேன். எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரி வர முடியாது, ரைட்டு, அது ஒத்துக்க வேண்டியதுதான். அந்த வசீகரம் வராது. அவங்க என்ன முடிவெடுத்தாலும் ஏத்துக்கக்கூடிய ஒரு பெரிய வாக்காளர் வாக்கு வங்கி இருந்தது. இங்க அப்படியான நிலைமை இல்லை. ஆனா குறைந்தபட்சம் ஒரு டெல்லி மத்திய ஆளுங்கட்சி அவங்கள வந்து நம்ம ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும், அது அவங்க வந்து நம்மளை கபலீகரம் பண்ணிடக்கூடாதுங்கிற ஜாக்கிரதை உணர்வு இருக்கணும்ல. அது எடப்பாடிட்டையும் இல்லை, செங்கோட்டையன்ட்டையும் இல்லை, ஓபிஎஸ்டியும் இல்லை.
அ சுதந்திரம்ங்கிறது வந்து நுனி வரதான்னு ஒரு தாட் உண்டு. இவங்க வந்து கட்சி விவகாரத்திலயும் வந்து பிஜேபியவே சுத்தி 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 வந்துகிட்டே இருக்க மாரி, ஈவன் எடப்பாடியுமே செங்கோட்டையன் முதல் முறை எதிர் எதிர்ப்பு தெரிவிச்சோன்னா டெல்லி தான் போனாரு. அவருமே பிஜேபி பேச்சுப்படிதான் நடக்கிறாரா?
அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க எப்படின்னா சுதந்திரமாக தெரிகிற விலங்குகள் இல்லை. தன் கழுத்துல தானே ஒரு கயிறை எடுத்து போட்டு அந்த கயிறோட இன்னொரு முனையை வந்து டெல்லி எஜமானர்கள் கையில கொடுக்கறது. எம்ஜிஆரும் இந்திரா காந்தியோட கூட்டணி வச்சாரு.
ஜெயலலிதாமாவும் கூட்டணி வச்சாங்க. ஆனா லகான் வந்து இவங்க கையில இருக்கும், தலைவர்கள் கையில இருக்கும். இங்க வந்து லகானை தூக்கி அங்க கொடுக்குறாங்க, டெல்லி கையில கொடுக்குறாங்க. அப்ப என்ன ஆகும்னா பிரைம் டிஃபெண்டர் பாலிடிக்ஸ்ல வந்து வீக் ஆவாங்க. தமிழ்நாட்டு நலன்களை பாதுகாப்பதில் யார் சிறந்தவர், இதான பாயிண்ட். தமிழ்நாட்டுல ஓட்டு வங்கி போடும்போது தேசிய பிரச்சனைகள் சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்க கூடாது, ஆனா இங்க எதிரொலிக்குது. அப்படின்னா அதுக்குள்ள தமிழ்நாட்டு நலன்களை யார் பாதுகாப்பாங்க, அதுல சிறந்தது யார், பிரைம் டிஃபெண்டர் யார், who is the prime defender அப்படின்னா அதிமுகவா திமுகவான்னு இருந்த நிலைமை மாறி வெறும் திமுக தான் அப்படிங்கிற ஒரு பிரம்ம வந்துகிட்டே இருக்கு, ஒரு இமேஜ் கிரியேஷன். அது வந்து அதிமுகவுக்கு நல்லது இல்லை. ஏன்னா திருப்பி அதை மீட்டு உருவாக்கம் பண்றதுக்கு ஜெயலலிதா இல்லை, எம்ஜிஆர் இல்லை, எடப்பாடி பழனிசாமியாலையும் மீட்டு உருவாக்கம் பண்ண முடியாது, அவருக்கு பின்னாடி அணிவகுத்து நிற்கிற பிற தலைவர்களாலையும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்கவுங்க ரொம்ப ரொம்ப சின்ன பகுதிக்கான தலைவராக இருக்காங்க. இப்போ நீங்க சண்முகம் சொல்றீங்க, தமிழ்நாட்டுல அவருக்கு வேற எங்க இருக்கு செல்வாக்கு? அவர் பகுதியை தாண்டி வேலுமணி தங்கமணிக்கே நீங்க அப்படியே எடுத்துங்க, வேற எங்க இருக்கு செல்வாக்கு? மனோஜ் பாண்டியன் இப்ப போய் திமுக சேர்ந்திருக்காரு, அந்த அம்பாசமுத்திரம் ஆலங்குளத்தை தாண்டி அவருக்கு எங்க செல்வாக்கு இருக்கு? எல்லாருமே பகுதி பகுதியில் இருக்கிறவங்க தான். இணைக்கக்கூடிய ஒரு பெரிய வல்லமை படைத்த எம்ஜிஆர் ஜெயலலிதா கிடையாது. அப்படியான ஒரு நிலைமையிலேயே இவங்க வந்து பிஜேபிக்கு சரண்டர் ஆனா நாளைக்கு அதிமுகவே பிஜேபியில போய் மெர்ஜ் ஆயிரும், பிஜேபி கபலீகரம் பண்ணிருங்கிற ஒரு எண்ணம் ஏற்படும்.
சார், செங்கோட்டையன் வந்து பாஜக தான் ஒன்றிணைக்க சொன்னுச்சு அப்படிங்கிற கேள்விக்கு வந்து நயினார் நாகேந்திரன்ட்ட கேட்கும்போது அவர் யார்கிட்ட பேசினாருன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி மலுப்பலா பதில் சொன்னாரு. செங்கோட்டையனுக்கு பின்னாடி பாஜக இருக்குன்னு சொல்லல, இல்ல அப்படிங்கிறதையும் உறுதியா அவர் சொல்லல. இப்போ தமிழக பாஜகலயே ரெண்டு அணி இருக்கா? செங்கோட்டையனுக்கு ஃபேவரா ஒரு அணி, செங்கோட்டையனுக்கு எதிராக எடப்பாடிக்கு ஆதரவா ஒரு அணின்ட்டு.
இல்ல, ரெண்டு அணினா ஒரு அணி என்ன விரும்புதுன்னா ஒன்றுபட்ட அதிமுகன்னு விரும்புது. ஓட்டு வங்கிய கணக்கு தான். இப்போ தென் மாவட்டங்கள்ல பிஜேபி சார்பா களங்காணணும்னு நினைக்கிறவங்க அதிமுக ஒற்றுமையா இருந்தா தான் நமக்கான வெற்றி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இங்க கொங்கு மண்டலத்துல பிஜேபிக்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்கு, அதிமுக பிஜேபி ஓட்டு வங்கி இருந்தாலே போதும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அங்க ஓபிஎஸ்க்கோ இல்ல மத்தவங்களுக்கோ ஓட்டு வங்கி இல்லை. செங்கோட்டையனுக்கு மட்டும் ஒரு பகுதியில இருக்கு. ஆனா அது என்ன மிஞ்சி போனா ஒன்றரை சட்டமன்ற தொகுதி இருக்கும், அவ்வளவுதான். இல்ல ரெண்டு சட்டமன்ற தொகுதி இருக்கும், அதை தாண்டி ஒன்றும் பெருசா கிடையாது. அதனால இந்த தலைவர்கள் நமக்கு பாதிப்பு இல்லைன்னு நினைக்கிறாங்க. அது கொங்கு மண்டலத்தில் இருக்க தலைவர்கள். இதுல பிராக்டிக்கல் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, தலைவர்கள் ஒன்றாக சேர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம் கொடுத்திருந்தா அவர் இந்நேரம் வந்து அதிமுகவை ஒற்றுமைப்படுத்தக்கூடிய முயற்சியில இறங்கி இருப்பார்ல. சரி, சசிகலாமா ரைட்டுங்க, அவங்க வந்து ரிபல் கண்டென்டர், அதாவது நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்றாங்க.
அதுல வந்து சில பிரச்சனைகள் இருக்கு, அது நான் வந்து அதை ஏத்துக்கிறேன். ஆனா மற்ற தலைவர்கள் ஓபிஎஸ் செங்கோட்டையன்லாம் இல்லாம எத்தனை பேர் கட்சியை விட்டு இப்ப வெளியில இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்க உங்க பகுதியில ஓரளவுக்கு ஓட்டு வாங்கக்கூடிய எத்தனையோ தலைவர்கள் வெளியில இருக்காங்க. ஓபிஎஸும் எடப்பாடியும் சேர்ந்து நீக்கின தலைவர்கள் பட்டியல் எத்தனைங்க? அவங்கள சேர்க்கிற முயற்சியில இவருக்கு என்ன தீமை விளைய போகுது? இவரோட பொதுச் செயலாளர் பதவி யாரும் கேட்கலீங்களே.
அப்போ டிடிவி சசிகலாவை தவிர்த்திட்டு மத்த எல்லாரையுமாவது ஒருங்கிணைக்கிறதுக்கான பணியில ஈடுபடலாம். படலாம்.
டிவி இதுல நான் வரப்போறதே இல்லைன்னு ஏற்கனவே தெளிவா சொல்லிட்டாரு.
இல்ல.
நான் தனி கட்சி வச்சிருக்கேன், கூட்டணியை பத்தி வேணா பேசலாம், இணையறதுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அவரையும் விட்டுறலாம். சசிகலாமா ஒண்ணுதான் பிரச்சனை. அவங்க அதிமுக பொதுச் செயலாளர்னு சொல்றாங்க, வழக்கு நடந்துட்டு இருக்கு. ஓபிஎஸ் வழக்கெல்லாம் வாபஸ் வாங்கிட்டா அவ்வளவுதான், அதோட அந்த பிரச்சனை முடிஞ்சு போயிடும். ஆனா எடப்பாடி முடிவு எடுக்கிறதுக்குள்ள இன்னும் நிறைய பேர் போவாங்களே வெளியில, கட்சியை விட்டு நிறைய பேர் போவாங்க. எப்பவுமே கீழ்மட்டத்துல நிறைய போகுதுங்க, நமக்கு பேர் தான் தெரியாது. கீழ்மட்டத்துல அப்படியே லோக்கலா அப்படியே திமுகவோடய போறாங்க.
பாஜக தலைவர்கள் சொல்லி தான் ஒருங்கிணைப்பு பணியில ஈடுபட்டதா செங்கோட்டையன் சொல்றாரு. இன்னொரு பக்கம் வந்து ஓபிஎஸும் வந்து என்கிட்ட பாஜக தலைவர்கள் இன்னும் பேசிட்டு இருக்கதா சொல்றாரு. இந்த பாஜக தலைவர்கள் அப்படிங்கிறது அண்ணாமலையா இல்ல அண்ணாமலை மூலமா டெல்லி தலைவர்கள் யாரும் இவங்ககிட்ட பேசிட்டு இருக்காங்களா?
இல்ல பேசி என்ன பயன்னு கேக்குறேன். அண்ணாமலையே பேசட்டும், இல்லைன்னா யார் வேணாலும் பேசட்டும், அமித்ஷாவே பேசட்டும், என்ன பயன்? அதிமுகல புதிய அவேக்கனிங் வர்றதுக்கான வாய்ப்பே இல்லையே. அப்ப இருபத்தாறு தேர்தலுக்கு பிறகு தானே பயன்கள் வரும். இப்ப பீகார் தேர்தலில் ரிசல்ட் என்ன வரப்போகுதுன்னு நமக்கு தெரியாது. படுதோல்வி அடைஞ்சிருச்சுன்னு வைங்க என்டிஏ கூட்டணி, அப்புறம் அவங்க இதை பத்தி கவலையப்பட மாட்டாங்க. ஏன்னா அடுத்தாப்புல அவங்களுக்கு தேர்தல் வருது, மகாராஷ்டிரால வந்து உள்ளாட்சி தேர்தல், அதை கவனம் செலுத்துவாங்க. அதிக இடங்களை பிடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது வெஸ்ட் பெங்கால், அங்கும் கவனம் செலுத்துவாங்க. தமிழ்நாட்டு அரசியல் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க. அந்த டெல்லி அரசியலை பத்தி எனக்கு நல்லா தெரியுங்க. அது தந்திர பூமி. தந்திர பூமி அரசியல்ல உடனடியான லாபம் கிடைக்கிறதா இருந்தா மட்டும்தான் அவங்க வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை.
பாஜகவுக்கு தமிழ்நாடு லாஸ்ட் ஆப்ஷன் தான் இருக்கும். First option very last option.
very last ஆப்ஷனுங்க. லாஸ்ட்டுக்கும் கீழே ஏதாவது ஒரு ஆப்ஷன் இருந்ததுன்னா அதை கூட நீங்க போட்டுக்கலாம். ஏன்னா இது நயினார் தான் இதை சொன்னாரு, எங்களுக்கு இது இருபத்தாறு முக்கியம் இல்லை, இருபத்தி ஒன்பது தான் முக்கியம்னு சொன்னது பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர். அப்புறம் வேற யார் சொல்லணும், யார் கொடு எப்படியான நற்சான்றிதழ் கொடுக்கணும்? இருபத்தி ஒன்பது தாங்க முக்கியம் உங்களுக்கு.
சார் ஃபைனல் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவே திரும்பவும் ஆட்சிக்கு வந்தா எடப்பாடியோட தலைமை வந்து கேள்விக்குள்ளாகுமா? தலைமை மாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
தலைமை சேலஞ்ச் ஆகுங்க, அதுல எனக்கு ஒன்றும் சந்தேகம் இல்லை. எவ்வளவு சீட்டுங்கிறத பொறுத்து தான் சேலஞ்சோட வலிமை தெரியும். எழுபத்தஞ்சு சீட்டு வச்சிருந்தாங்க முன்னாடி, அந்த எழுபத்தஞ்சு மெயின்டைன் ஆகணும் மினிமம். அறுபதுல இருந்து எழுபது சீட்டு ஜெயிச்சாங்க அப்படின்னா தலைமை பெரிய அளவுக்கு கேள்விக்குள்ளாத சேலஞ்ச் ஆகாது, இன்னும் பலவீனப்பட்டுக்கிட்டே போகும். உண்மையிலே அதிமுக வந்து ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்தணும்னா அதிமுக தோக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
என்ன காரணம்னா அப்பதான் பார்ட்டி பார்ட்டி ரீஃபார்ம் ஆகும்.
ரீஃபார்ம்.
பழையபடி வந்து அறுபது எழுபது சீட்டு ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னா இல்லைங்க சரிதான் இந்த ரூட் சரிதான்ட்டு இப்படியே போயிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு அரசியல்வாதி கட்சி நம்மளை ஏத்துக்க போறதே இல்லை அப்படின்னு தெரிஞ்சு அவன் என்ன பண்ணுவான்? வேற கட்சிக்கு தானே போகணும், வேற வழி. அந்நேரம் எந்த கட்சி நல்லா இருக்கோ அதுக்கு போயிடுவான், விஜய்கிட்ட கூட போவாங்க. அப்போ இன்னும் வேற இயக்கங்கள் வளர்வதற்கான வாய்ப்பு வந்துடும். திமுக பலம் பெறுவதற்கான வாய்ப்பு வரும், பிஜேபி பலம் பெறுவதற்கான வாய்ப்பு கூட வரும். அதிமுக பலம் பெறுமாங்கிறதான கேள்வி. அப்ப அதிமுகவுக்கு இன்றைக்கு என்ன தேவைன்னா ஷாக்கு தேவை, ஷாக் ட்ரீட்மெண்ட்.
ம்.
இருபத்தாறு தேர்தல் அது கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன்.
பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவா பேசுனீங்க. ரொம்ப நன்றி.